தற்போதைய அண்மைச் செய்தி, செல்போன் கட்டணங்களை தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மீண்டும் உயர்த்திருப்பதாக தற்போது அண்மை தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. மீண்டும் உயரும் செல்போன் கட்டணங்கள் குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். செல்போன் கட்டணங்கள் மீண்டும் உயர வாய்ப்புகள் இருப்பதாகவும் சுமார் ஆறு ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு பத்து முதல் இருபது சதவீதம் வரை உயர வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்போது அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. சில மாதங்களுக்கு முன்பு ஜியோ, ஏர்டெல் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் கட்டணங்களை உயர்த்தியது நினைவு கூறத்தக்கது. சுமார் இருபது சதவீதம் வரை இந்த கட்டண உயர்வு இருக்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் டிசம்பர் மாதத்திற்கு கட்டண உயர்வை செல்போன் நிறுவனங்கள் அறிவிக்கக்கூடும் என்றும் தற்போது எதிர்பார்க்கப்படுவதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட வரும் காலங்களில் இருபது விழுக்காடு வரை இந்த கட்டணம் உயர வாய்ப்பு இருப்பதாக அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். தொடர்ந்து உயர வாய்ப்புகள் இருக்கக்கூடியதா சொல்லப்படக்கூடிய செல்போன் கட்டணங்கள் குறித்தான கூடுதல் தரவுகள் யோகேஸ்வரன்.
சூர்யா, சமீபத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியில தான் ஏர்டெல், ஜியோ, அதே போல வோடபோன் ஐடியா உள்ளிட்ட நிறுவனங்கள் தங்களது செல்போன் கட்டணங்கள் என்பதை பன்மடங்கு உயர்த்தி இருந்தார்கள். குறிப்பாக எழுநூறு ரூபாய்க்கு recharge செய்ய வேண்டிய கட்டணம் என்பது உயர்த்தப்பட்டதற்கு பிறகு இருநூத்தி ஐம்பது ரூபாய் அதிகரித்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் அளவிற்கு இந்த செல்போன் கட்டணங்கள் என்பது உயர்த்தப்பட்டிருந்தது. இப்படி அதிரடியாக செல்போன் கட்டணங்கள் உயர்த்தியதன் காரணமாக பல்வேறு வாடிக்கையாளர்கள் மிகவும் மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய பி எஸ் என் எல் உடைய தொலைத்தொடர்பு சேவைக்கு தங்களுடைய செல்போன் எண்களை மாற்றிக் கொண்டிருந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் செல்போன் கட்டணங்கள் உயர இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. சமீபத்துல எடுக்கப்பட்டிருக்கூடிய ஆய்வுகளின்படி செல்போன் நிறுவனங்கள் அவர்களுடைய கட்டணங்களை கடந்த ஆறு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு பத்து முதல் இருபது சதவீதம் வரைக்கும் கட்டணங்களை உயர்த்த இருப்பதாகவும், அதுவும் நடப்பாண்டு நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்திற்கு முன்பாக இந்த கட்டண உயர்வு என்பதை நாடு முழுவதும் செல்போன் நிறுவனங்கள் அமல்படுத்துவதற்கான தீவிரமான முயற்சிகளை எடுத்து வருவதாக தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது. சமீபத்திய தகவல்களின் அடிப்படையில பி எஸ் என் எல் நிறுவனத்திற்கு மாறக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக இருந்த போதிலும் கூட உள்கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு செலவினங்கள் அதிகரித்திருப்பதன் காரணமாக செல்போன் கட்டணங்களை உயர்த்த வேண்டிய நிலைக்கு செல்போன் நிறுவனங்கள் தள்ளப்பட்டிருப்பதாகவும் அந்த எடுக்கப்பட்டிருக்கூடிய ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில சொல்லப்படுகிறது. எனவே வரக்கூடிய நாட்கள்ல செல்போன் கட்டணங்களுடைய அந்த மதிப்பு என்பதை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடந்த ஆறு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு செல்போன் நிறுவனங்களும் அவர்களுடைய செல்போன் கட்டணங்கள் என்பதை பத்து முதல் இருபது சதவீதம் வரை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்றும், நவம்பர் மாதத்திற்கு முன்பாக இந்த செல்போன் கட்டண உயர்வு என்பது நாடு முழுவதும் அமலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய சூழலிலே செல்போன் கட்டணங்கள் என்பது மிக அதிகமாக இருப்பதாக வாடிக்கையாளர்கள் புகார் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் இந்த கட்டணங்கள் மேலும் பத்து முதல் இருபது சதவீதம் வரை உயரக்கூடும் என்ற தகவல் வெளியாகி இருப்பது செல்போன் வாடிக்கையாளர்களிடையே ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சூர்யா.
செல்போன் கட்டணங்கள் உயர வாய்ப்பு குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.